வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவித்தல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சேனல் வந்து கனடாவில் இருக்கின்ற தமிழர்கள் வேலை தேடுவதற்கான ஒரு சேனல். ஆகவே நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு குழுவில் இணைகிறதுக்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தாதீர்கள். அதே போல இந்த வேலைகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து நீங்க அப்ளை பண்ணினா இதுக்கு பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ வேறு நாடுகள்ல இருந்து இதை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா, ஒருவேளை கனடாவில் இருக்கிற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்காக இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஓகே, மற்றபடிக்கு இதை பார்த்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ கனடாவில் இருந்து நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் இணைந்து கொள்ளுங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் இருக்கின்றது. நன்றி. வீடியோவுக்குள் செல்லலாம். ஆம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஐந்தாவது வேகன்சி அப்டேட் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லேபருக்கான ஒரு வேகன்சி அப்டேட் இருக்கின்றது. இது பார்த்தோமாக இருந்தால் பிரிட்டிஷ் கொலம்பியா ஜுரேயில் தான் இந்த வேகன்சி அப்டேட் இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $24 சம்பளம், வாரத்திற்கு 40 மணி நேர வேலை, ஆங்கில அறிவு அவசியமானதாக இருக்கும். மெஹார் ஃபினிஷிங் லிமிடெட் எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. 4 வேகன்சி இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ட்ரைனிங் வேணுமென்றாலும் தருவாங்க. படிப்பறிவு பெரிதாக எதிர்பார்க்கப்படவில்லை. அதிகமாக உங்களுக்கு உடல் திறன், அதாவது பிசிக்கல் ஒர்க் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா அப்ளை பண்ண முடியாது. ஏனையவர்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி 6ஆம் மாதம் 8ஆம் தேதி. அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸ் வந்து பார்த்தமாக இருந்தால் meharfinishing.hiring@gmail.com, meharfinishing.hiring@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப் குரூப்ல இந்த வேலையினுடைய பின்னணிகளை வடிவா படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. மீண்டும் ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அதுக்கு முன்னதாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.